ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேஷ் பாக்ஸ் வந்து யார் எடுக்க போகிறா அப்படின்ற ஒரு டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் பணப்பெட்டியுடன் வெளியேறிட்டார் அப்படின்ற ஒரு ரூமர்ஸ் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக பரவிட்டு இருக்கு. ஸோ இது வரைக்குமே விசித்ரா பதிமூணு லட்சம் எடுத்துட்டாங்க, அப்புறம் வந்து மணி ஒம்பது லட்சம் எடுத்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உருட்டுகள் தான், இன்னும் எதுவும் வந்து நடக்கலை. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் டீம் வந்து ஏற்கனவே இந்த அமௌண்ட்டை வந்து அடுத்த டிஜிட்டுக்கு போக மாட்றாங்க. டென் லேக்ஸ் மேலே போனால் தான் வந்து எல்லோரும் எடுப்பாங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். டென் லேக்ஸ் போனால் பூர்ணிமாவுக்கும் வாய்ப்பு இருக்குது, மாயா வாய்ப்பு இருக்குது, மணியும் வாய்ப்பு இருக்குது எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க பிக் பாஸ் செகண்ட் ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, டப்புன்னு மூன்று லட்சத்துக்கு கம்மி பண்ணிட்டாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏறும், திடீர்னு இறங்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இந்த கான்செப்ட் மேலே நம்பிக்கை வந்து எல்லாத்துக்கும் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேஷ் பாக்ஸ் கான்செப்ட் வந்து இந்த வாரம் யாருமே எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அது ஃபீல் ஆகுது. மேபி பத்து லட்சத்துக்கு மேலே எடுத்தால் வந்துச்சுன்னா அந்த சான்ஸை யூஸ் பண்ணி டக்குன்னு எடுக்கணும், இல்லாட்டி டக்குன்னு ஆறு லட்சத்துக்கு குறைச்சிருவாங்க. ஸோ அந்த சான்ஸை யார் வந்து யூட்டிலைஸ் பண்ண போகிறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பீதியான ஒரு மொமெண்ட்டாக வந்து கண்டஸ்டன்ஸுக்கு வந்து உள்ளே இருக்குது. நிறையா பேருக்கு எடுக்கணுன்ற ஆசை இருக்குது, ஆனால் ஒரு லெவலுக்கு அமௌண்ட் மேலே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பன்னெண்டு லட்சம் சிபி எடுத்தார், சரி அமுதவாணனும் வந்து அந்த அமௌண்ட்டுக்கு மேலே தான் எடுத்தார். ஸோ எல்லாருமே ஓரளவுக்கு பணம் பெட்டி எடுத்தவங்க ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே எய்ம் பண்ணுறதுனால கேபி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? மிச்சம் யாருமே அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கல. கவின் அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தார், அஞ்சோ மூணோ எடுத்தார். ஸோ அந்த ஒரு மனநிலையில் இப்போ வந்து யாருமே கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாம் விலைவாசி ஏறி போச்சுங்க. ஒரு கிலோ வெங்காயமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் பிக் பாஸ் வந்து கண்டிப்பாக பத்து லட்சத்துக்கு மேலே தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து இந்த விசித்ராவுடைய சொம்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பற்றி நேற்று தினேஷ் வந்து ஒரு வார்த்தை பே பேசுகிறாங்க, அதை வந்து உடனே திருப்பி விட்றாங்க. தினேஷ் வந்து தப்பாக பேசிட்டார், அவர் வந்து கன்வின்ஸ் பண்ணுறான்னு பேசிட்டார். இன்னைக்கு காலைல ப்ரொமோ பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து பேசுனது வந்து அது எப்படி பணப்படி எடுக்க மாட்டாங்கன்னு பண்ணுறாரு. டேய் முதல் ஒரு ஸ்டாண்டில் நில்லுங்கடா. ஆக்சுவலாக தினேஷ் என்ன பண்ணுறாரு, பணப்பட்டி எடுங்கன்னு சொல்கிறாரா இல்லை பணப்பட்டி எடுக்க வேணான்னு சொல்கிறாரா? ஏன்னா இன்னைக்கு காலைல ப்ரொமோ பார்த்துட்டு அந்த குரூப் என்ன சொல்லுது பாருங்கள், யாரும் பணப்பட்டி எடுக்கக்கூடாதுன்னு வன்மத்தில் இருக்கார் அப்படிங்கிறாங்க. நேற்று என்ன சொன்னாங்க அப்படின்னா பாருங்கள் எல்லாத்தையும் பணப்பட்டி எடுக்க சொல்கிறாரு அப்படின்ட்டு. நீங்கள் இது எதில் உண்மை அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்கடா. ஆக்சுவலாக இது ஜஸ்ட் அ கேம், அவ்வளோதான். ஒவ்வொருத்தவங்கள்ட்ட போய் அவங்களுடைய மைண்டை வந்து எமோஷ்னலாக டவுன் பண்ணுறது தான் இந்த பிக் பாஸ். அப்புறம் என்ன எம்முக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்குறேன் நான். இந்த கேமும் ஆட மாட்டேன், சும்மா உட்காந்து பாட்டு பாட்டு டான்ஸ் ஆகிட்டு போகிறதுக்கு வந்தீங்க எல்லாம் உட்காந்துட்டு எனக்கு ஜ பேசாதீங்க, டாக்ஸிக்காக எதுவும் பண்ணாதீங்க, நான் சும்மா உட்காந்துட்டா போக வரேன், சிரிச்சிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் எதுக்கு வின்னரு இந்த பிக் பாஸில்? அப்படியே எல்லாரும் வந்து சிரிச்சிட்டு போங்க உட்காந்து ஜா டான்ஸ் ஆடிட்டு எதுக்கு டாஸ்க்கில் ஆகிறீங்க? இவனை பற்றி ஏன் அவனை குறை சொல்லணும், அவனை பற்றி ஏன் அவனை குறை சொல்லணும், எதுக்கு நேற்று தான் நீங்கள் நான் சொல்ல வேண்டியதானே டாஸ்க்கு. இந்த மாதிரிலாம் நான் ஆட முடியாது சார், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், நாங்கள் ஜம்முன்னு தான் இருப்போம் அப்படின்ட்டு.
இவனுங்க வேணுங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸ் வந்து மாற்றிக்கிறானுங்க. ஸோ தினேஷ் வந்து பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி பணத்தை எடுத்து வைக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணாராம். சரி, யாரும் எடுக்கலையாம். இந்த அர்ச்சனா சொல்லுது, ஒரு ஆளை எலிமினேட் பண்ணால் அவங்களுக்கு ப்ராபபிலிட்டி அதிகமாயிருமா. என்ன யோசிக்கிற, கேவலமாக இல்லை. இது வந்து ஒரு ஜஸ்ட்டாக ஒரு கேமுங்க, டர்ட்டி கேம், அவ்வளோதான். மைண்ட் கேமில் எமோஷனலாக ஒருத்தனை வந்து அடித்து தூக்கணும் அப்படிங்கிறத அவங்க ஆடுறாங்க. கடைசி இப்போ என்ன சொல்லிட்டாங்க, யாருமே எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தினேஷ் அந்த பிளானை போட்டார் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக தினேஷ் அங்கே ஆடுறது வந்து ஒரு டர்ட்டி கேம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அது ஒருத்தன் வந்து அதை அஃபெக்ட் ஆனானா அவன் போக போகிறான் வெளியே, சரியா? அஃபெக்ட் ஆகலன்னா அவன் இருக்க போகிறான் வீட்டில். ஸோ இதை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாதுன்னா அங்கே எல்லாருமே கேம் ஆட தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த விச்சுமம்மியோடைய சொம்பு தூக்கி என்ன பண்ணுதுங்க, ரட்சிதா வந்து லைட்டாக அப்படி கும்புற மாதிரி ஸ்மைலி போட்டால் பாருங்கள் விசித்ரா அம்மாக்காக கும்பிட்றாங்க. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பிளஸ் இருந்தாங்களா பாருங்கள், விசித்ரா அம்மாவுக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவள் தான் ஓடி போயிருக்கடா டேய், ஓட்டு அங்கே வரமாட்டேது. அவங்க வாயில அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிட்டு இருக்காங்க. விசித்ரா பொறுத்த வரைக்கும் நல்ல கெயின் இருந்துச்சு, டைட்டில் கூட வின் பண்ணலான்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ எல்லாம் போய் இந்த வாரமே வெளியேறிடுவாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.